எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சார்த்தூலஹர மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சார்த்தூலம் அப்படின்னா புலி அப்படின்னு அர்த்தம். தாருகாவனத்து முனிவர்கள் தவமே சிறந்தது அப்படின்னு இறைவனையே மறந்துடுறாங்க. அந்த முனிவர்களுடைய மனைவிகள் கற்பே சிறந்தது, அதைவிட மேலானது எதுவும் இல்லை அப்படின்னு அவங்களும் இறைவனை மறந்துடுறாங்க. இதை உணர்த்துறதற்காக சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரன் போல உருவம் எடுத்தும் திருமால் மோகினியா உருவம் எடுத்தும் ரெண்டு பேரும் தாருகாவனத்துக்கு வர்றாங்க. ஆண் அழகரான பிச்சாடன கோலத்துல வந்த சிவபெருமான பார்த்த முனிவர்களின் மனைவிகள் தன் நிலை மறந்து அவர் பின்னாடியே போறாங்க. அதே மாதிரி மோகினியின் அழகை கண்ட முனிவர்களும் தவம் செய்யறதையே மறக்கிறாங்க. முனிவர்களின் மனைவிகள் பிச்சாடனார் பின்னாடி போறத பார்த்து அவங்களோட ஞான திருஷ்டினால அது யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அவங்க எல்லாம் அபிச்சார வேள்வி நிகழ்த்தி இதுக்கு காரணமான சிவபெருமான கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அபிச்சார வேள்வியும் செய்யறாங்க. அந்த வேள்வியிலிருந்து பயங்கரமான உருவத்தோட கூரிய பற்களோட ஒரு புலி வருது. அந்த புலிகிட்ட நீ சிவபெருமான அழிச்சிடு அப்படின்னு ஏவி விடுறாங்க. அப்படி கோபத்தோட சீறி பாய்ந்து தாக்க வந்த புலிய சிவபெருமான் அடக்கி அதை கொன்னுடுறாரு. அதோட தோலை உரிச்சு ஆடையாவும் போட்டுக்கிறாரு. இதன் காரணமாத்தான் சிவபெருமானுக்கு புலித்தோல் உடையாச்சு. புலி மாண்டு போனதை பார்த்த முனிவர்கள் வேள்வியிலிருந்து மழு என்ற ஆயுதத்தை எம்பெருமான் மீது ஏவுறாங்க. அந்த மழுவை சிவபெருமான் தன் படைக்கலமா கையில வச்சுக்கிறார். அடுத்து அந்த வேள்வியிலிருந்து பயங்கரமான மான் ஒண்ணு வருது. அது சிவபெருமான தாக்கவும் வருது. சிவபெருமான் அதை அடக்கி இடது கரத்துல அந்த மானை வச்சுக்கிறார். முனிவர்கள் அப்பவும் விடல. வேள்வி தீயிலிருந்து பாம்பு வருது. அதையும் எம்பெருமான் இடுப்புல கட்டிக்கிறார். அடுத்து பூதம் வருது. பூதத்தை ஏவி விடுறாங்க. அந்த பூதங்கள் எல்லாத்தையும் எம்பெருமான் தன்னோட படை வீரர்களா மாத்திடுறாரு. அதுதான் எம்பெருமானோட பூத கணங்களா இருக்கு. வேள்வி தீயிலிருந்து வர்ற எல்லாமே சிவபெருமான் கிட்ட சரணடையுதே அப்படின்னு முனிவர்கள் திகைக்கிறாங்க. ஆனாலும் அவங்க அவங்க தவற்றை மட்டும் உணரல. தங்களுக்கு தவ வலிமையை கொடுத்ததே இறைவன் தானே அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட வரல.
இறைவனை மறந்ததுனாலதானே இவ்வளவு இன்னல்கள் வருது அப்படின்னு நினைக்கல. எப்படியாச்சும் வேள்வியில சிவபெருமான அழிக்கணும், அது மட்டும்தான் நினைக்கிறாங்க. அப்போ வேள்வியில இருந்து பயங்கரமான மண்டை ஓடு வருது. அது சிவபெருமான தாக்க வருது. அந்த மண்டை ஓட்டை தன் தலையில சூடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மந்திரங்கள் வருது, அத உடுக்கை வடிவா மாத்துறாரு. அதுக்கப்புறம் முயலகன் என்ற அரக்கன் வர்றான். அந்த முயலகனை தன் திருவடிகளால தள்ளி அவன் மேல தன் பாதத்தை ஊன்றி நிற்கிறாரு. நடராஜர் உருவத்துக்கு கீழே ஒரு பாதத்துல படுத்திருப்பாரு, அவர் தான் அந்த முயலகன். இதையெல்லாம் பார்த்த முனிவர்களுக்கு அப்பதான் புரியுது சிவபெருமான எதுவுமே செய்ய முடியாதுன்னு. அதனால நிலை தடுமாறுறாங்க, என்ன செய்யறதுன்னு புரியாம தவிக்கிறாங்க. அதை பார்த்ததும் இறைவனுக்கே அவங்க மேல இரக்கம் வருது. அவங்களுக்கு சிவபெருமான் ஞானத்தை கொடுத்து அவங்க உள்ளத்துல இருக்கிற மாசையெல்லாம் நீக்கி அருள்றாரு. மயக்கம் தெளிந்த முனிவர்கள் சிவபெருமானே எங்களை மன்னித்தருளுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்கிறாங்க. இறைவன் அவங்கள மன்னிச்சு சைவ நெறிகளை கை கொண்டு இனிது வாழுங்கள் அப்படின்னு வாழ்த்துறாரு. அபிச்சார வேள்வியிலிருந்து புறப்பட்ட கொடும் புலியினை இறைவன் கொள்ளுற கோலம்தான் இந்த சார்த்தூலஹர மூர்த்தி தத்துவம். அபிச்சார வேள்வியிலிருந்து புலி, மழு, மான், பாம்பு, பூதங்கள், மண்டை ஓடு, யானை, முயலகன், மந்திரங்கள் எல்லாம் வந்துச்சு. ஆனா எதுவும் எம்பெருமான ஒண்ணுமே செய்ய முடியல. இதுக்கு என்ன காரணம்? என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். எத்தகைய தீமைகளை செஞ்சாலும் பிராயச்சித்தம் செஞ்சுக்கலாம். ஆனா நமக்கு உதவி செய்பவர்களின் நன்றியினை மறந்து அவங்களுக்கு தீமைகளை விளைவிப்பவர்களுக்கு எந்த பிராயச்சித்தமும் கிடையாது அப்படின்னு தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றார். தாருகாவனத்து முனிவர்களை பிறக்க செஞ்சது இறைவன். அவர்களுக்கு தவமழி தவ வலிமையை கொடுத்ததும் இறைவன். தீய ஒழுக்கங்களிலிருந்து காத்து தவ நெறியில் வலிமை பெற்றிட எப்போதும் உறுதுணையாயிருந்ததும் இறைவன்தான். அவர்களுடைய மனைவியரை உலகுக்கு தந்தவனும் இறைவன்தான். கற்பில் சிறந்தவர்களா அவர்கள் திகழ்ந்ததற்கு காரணகர்த்தாவும் சிவபெருமான்தான். அத்தகைய ஆதி முதல்வனையே அழிக்கும் அளவுக்கு நன்றி மறந்தவர்களாக இருப்பவர்களுக்கு பிராயச்சித்தம் எப்படி ஏற்படும்?
அதன் காரணமாத்தான் மாயை ரூபத்துல ஆண் அழகனாகவும் மோகினியாகவும் வந்து அவர்கள் தவமும் கற்பும் பால்பட்டு போகுமாறு செய்யறாங்க. அதே போல பெற்றெடுத்து வளர்த்த தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மறப்பதும் நன்றி மறப்பது போலத்தான். அதுக்கு பிராயச்சித்தமே கிடையாது. நமது பெற்றவர்களுக்கு கடமைகளை சரிவர செய்யப்படும் போதுதான் நாம் செய்யும் தவங்கள், விரதங்கள், புண்ணிய காரியங்கள் அனைத்தும் பயனளிக்கும். நன்றி மறக்கும் குணமும் கீழான குணமே. அதே போல இறைவனை மறந்து செய்யப்படும் தவமும் பயனளிக்காது. இதுக்கு ஒரு சான்று கொங்கணர் கொக்கரித்த கதைதான். கொங்கணர் என்ற முனிவர் தவம் செஞ்சிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கொக்கு அவர் மேல எச்சமிடுது. இதனால கடும் சினம் கொண்ட அவர் அந்த கொக்கு கோபமா பாக்குறாரு. அது எரிஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு போய் பிச்சை கேட்கிறாரு. அந்த வீட்டுல இருந்த பெண்மணி வர தாமதமாகுது. சிறிது நேரம் கழிச்சு அந்த பெண்மணி வர்றாங்க. உடனே கொங்கணர் கோபத்துல எரிக்கிற மாதிரி பாக்குறார். உடனே அந்த பெண்மணி, கொக்கன நினைத்தாயோ கொங்கணா அப்படின்னு கேட்டதும் அவருக்கு பெரிய அதிர்ச்சி. எப்படி நம்ம கொக்கை எரிச்சது இந்த பெண்மணிக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு வியப்புல நிக்கிறாரு. உடனே கொங்கணர் கேக்குறாரு, எப்படி நான் கொக்கை எரிச்சது உங்களுக்கு தெரியும்னு. உடனே அந்த பெண்மணி சொல்றா, தர்மத்தை பற்றி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியல. இந்த ஊர்ல தர்ம வியாதன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் கேளுங்க சொல்லுவான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கொங்கணரும் தர்மவியாதனை கண்டுபிடிச்சிடுறாரு. தர்மவியாதன் ஒரு இறைச்சி விற்கும் தொழிலை செய்யறவன். இவனா தர்மத்தின் உண்மைகளை தெளிவுபடுத்த போறாருன்னு கொங்கணர் நினைக்கிறாரு. உடனே தர்மவியாதன் கொங்கணரை பார்த்து, அந்த அம்மையார் உங்களை என்னிடம் அனுப்பினார்களா அப்படின்னு கேட்பாரு. உடனே கொங்கணருக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிரும். எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இறைச்சி கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரு. வீட்டுல வயதான அம்மா அப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சு பணிவிடைகள்லாம் செஞ்சு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அப்போ தர்மவியாதன் சொல்லுவான், பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றாதவன் எங்கு சென்றாலும் காரிய சித்தினை அடைய முடியாது. உன்னோட தாய் தந்தையருக்கு நீ சரியான பணிவிடை செய்யாம அவங்க குருடா போயிட்டாங்க. அவங்களுக்கு போய் முதல்ல பணிவிட செய், அப்போதான் எல்லா விதமான தர்மங்களும் உனக்கு விளங்கும் அப்படின்னு சொல்றான். அப்போதான் கொங்கணருக்கு ஒரு தெளிவு பிறக்குது. தர்மவியாதனின் சக்தியின் மகிமை கொங்கணருக்கு அப்பதான் புரியுது. தர்மவியாதனை வணங்கி அவனோட பெற்றோரை பாதுகாக்க புறப்படுறாரு கொங்கணர்.
தன்னை ஈன்றெடுத்த பெற்றோரை கவனிக்க மறந்து எத்தகைய தவத்தில் ஒருவன் ஈடுபட்டாலும் அவன் வெற்றியடைய முடியாது. அதே போல தாருகாவனத்து முனிவர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து படைத்த இறைவனையே அவர்கள் மறந்தார்கள். அந்த நன்றி மறந்த காரணத்தினாலதான் இத்தனை இன்னல்கள். சார்த்தூலகர கோலத்தை வழுவூர்ல நம்ம தரிசிக்கலாம். தாருகாவனத்து முனிவர்கள் வேள்வியில் தோன்றிய புலியை எம்பெருமான் இந்த வழுவூர்ல தான் அழித்தாரு. இங்குள்ள மூலவருக்கு பின்னால் அபிச்சார இயந்திரம் இருக்குது. அதுக்கு சந்தனம் சாற்றி வழிபட பில்லி, சூனியம், ஏவல் போன்ற கெட்ட சக்திகள் அழியுமாம். இழந்த சொத்துகள் திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான்காம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். மடக்கினார் புலியின் தோளை மாமணி நாகம் கச்சா முடக்கினார், முகில் வெண்திங்கள் மொய்ச்சடை கற்றை தன்மேல் தொடக்கினார், தொண்டை செவ்வாய் துடியிடை பறவை அழுக்குள் அடக்கினார், கெடிலவேலி அதிகை வீரட்டனாரே. அதாவது புலியின் தோளை மடக்கி தனக்கு உடையா உடுத்தி கொண்டவர் சிவபெருமான். அந்த உடையின் மேல் கச்சையாக பெருமைமிக்க மாணிக்கத்தை தனது கழுத்தில் வைத்திருக்கும் பாம்பை இறுக கட்டியிருக்கிறார். வெண்மை நிறத்துடன் விளங்கும் சந்திரனின் பிறையை தனது சடையின் மேல் வைத்துள்ள சிவபெருமான் கோவைக்காய் போன்ற சிவந்த இதழ்களை உடையவளும் மெல்லிய இடையை உடையவளுமான பார்வதி தேவியை தனது உடலின் இடது பாகத்தில் வைத்துள்ளார். இத்தகைய பெருமை வாய்ந்த பெருமான் கெடில் நதியை எல்லையாக கொண்ட அதிகை வீரட்டனாரே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் வழுவூரில் விற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.